சிவாய நம ஐயா. நம்ம வந்ததுக்கு ஆலயம் பார்த்தீங்கன்னா அதில் தான் மரகதாம்பிகை உடனே ஆகிய அருள்மிகு மரகதேஸ்வரர் திருக்கோவில் பஞ்சாட்சரமலை ஆலயம், ஸ்ரீ காளிகாபுரம். இந்த ஸ்தலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒன்றான லட்சுமி நரசிம்ம சுவாமி கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குங்க ஐயா. இங்கே வந்து என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா முக்கண் கொண்ட எழுநூறு வருஷத்து பழைய லிங்கம் சுயம்புலிங்கம் இருக்குங்க ஐயா. அது பழுது அடைஞ்சதுனால புதிய லிங்கமாகிய மரகதேஸ்வரர் என்ன பண்ணோம், அடியாதங்களாம் நாங்கள் சேர்ந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சுவாமி வந்து பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு பண்ணிட்டு வந்தோம். மாசத்துல பார்த்தீங்கன்னா சோமவாத அபிஷேகம், பிரதோஷ வழிபாடு, பௌர்ணமி அபிஷேகம் சிறப்பாக நடக்குங்க ஐயா. பௌர்ணமி அபிஷேகம் பார்த்தீங்கன்னா ஈவினிங்கு விபூதி அபிஷேகமும் பால் அபிஷேகமும் சாமிக்கு பண்ணிட்டு மலையை சுற்றி ஒரு ஒன்பது கிலோமீட்டர் கிரிவலம் நடக்கும் ஐயா. கிரிவலத்துலேருந்து ஒரு ஐநூறுலேருந்து ஒரு ஏ எழுநூறு ஆளுக்கு கிட்டத்தட்ட ஆளுங்க வருவாங்க, அடியாளுங்களாம் வருவாங்க. இந்த இடத்துல முக்கியத்துவம் என்ன விசேஷம்னு கேட்டீங்க பார்த்தீங்கன்னா மக்களோட குறை தீர்க்க ஆலயமாக இந்த மரகதேஸ்வரர் ஆலயம் இருக்குது. மக்கள் வந்து நாளுக்கு நாள் என்ன பண்ணுறாங்க, அவங்களோட வேண்டுதலுக்கு ஏற்ற போல் சிறப்பு பூஜை வழிபாடுங்க எல்லாமே பண்ணிட்டு வர்றாங்க. அது போல் நம்ம சுற்று வட்டாரத்தில் எண்பது கிலோமீட்டர் கிட்டத்தட்ட எங்கேயும் இல்லாத நடராஜர் ஆலயம் வந்து இங்கே உருவாக போகுது ஐயா. ஏழுநூறு கிலோவில் கிட்டத்தட்ட சோமாஸ்கந்தர் விக்கிரகம், நடராஜர் விக்கிரகம், சிவகாமி அம்மை, மாணிக்க வாசகர், ஐம்பொன் விக்கிரகம் செஞ்சுட்டு இருக்கோம் ஐயா. அதனோட திருப்பணியும் போயிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் அதுக்கு உண்டான குடமுழுக்கு அபிஷேகமும் நன்னிராட்டு அபிஷேகமும் நடக்க போகுதுங்க ஐயா.